இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
மும்மூர்த்திக்கு பெரியவன் வா வா அடே வா வா
கஜமுகனே வரமருள பாபா கஜமுகனே, ஓடி பாபா கஜமுகனே வரமருள பாபா கஜமுகனே.
அப்படி போடு. வா வா கஜமுகனே பரமருள வா வா கஜமுகனே ஓடு வா வா நாடு வா வா பக்க வா வா கஜமுகனே பரமருள வா வா கஜமுகனே.
ஓடி பாபா ஓடி பாபா கஜமுகனே வரமருள பாபா கஜமுகனே.
அடே
ஓடி பாபா கஜமுகனே வரமருள பாபா கஜமுகனே.
அலமர பிள்ளையாரே நானே நானே அந்த அரசரடு கணபதியே தில்லேலே. அலமர பிள்ளையாரே நானே நான் அந்த அரசரடு கணபதியே தில்லேலே. போடு நானே நானே போடுவில்லே நானே நானே போடுவில்லே போடு.
நானே நானே தில்லேலேலேலோ, நானே நானே போடுதில்லேலேலேலோ.
அடே மூல முதற் பொருளே நானே நானே அந்த முக்கண்ணா தன் மகனே தில்லேலே. மூல முதற் பொருளே நானே நான் அந்த முக்கண்ணா தன் மகனே தில்லேலே. போடு நானே நானே பொருளே நானே நானே பொருளே. அடே
நானே நானே போடுதில்லேலேலேலோ, நானே நானே போடுதில்லேலேலேலோ.
அப்படி போடு. துண்டு முகம் கொண்டவரே நானே நானே நீ துணையாக நிற்க வேண்டும் இல்லை. துண்டு முகம் கொண்டவரே நானே நானே நீ துணையாக நிற்க வேண்டும் இல்லை. போடு நானே நானே பொழுதில்லே நானே நானே பொழுதில்லே. அடே
நானே நானே போடுதில்லேலேலே, தன்னானே நானே போடு லேலோ.
அப்படி ஐயா பார்வதி என் முதல்வரனே தன்னானே நானே. ஏ பண்பு குணம் கொண்டவரே தில்லேலே. ஐயா பார்வதி என் முதல்வரனே தன்னானே நான். ஏ பண்பு குணம் கொண்டவரே தில்லேலே. போடுது நானே நானே போடுலே நானே நானே போடுலே.
நானே போடுதில்லை.
தன்னானே நானே தன்னா ஏ தன்னானே நானே தன்னா ஏ தன்னானே நானே தன்னா ஏ தன்னா ஏ தன்னானே தன்னானே தானே ஒரு தன்னானே தன்னானே தானே.
தன்னானே நானே தன்னானா.
ஏ தன்னானா
தன்னானே நானே தன்னானா.
ஏ தன்னானா
தன்னானே நானே தன்னானா. ஏ தன்னானா. ஏ தன்னானே தன்னானே தானனா. ஏ தன்னானே தன்னானே தானனா.
ஐயா பீடத்தில ஐயா பீடத்தில பிறந்தவளும் மாறாளே. ஐயா பீடத்தில பிறந்தவளும் மாறாளே. நம்ம பேச்சு பிரம்ம ராட்சதையா வாராளே. ஏ வாராளே ஏ வாராளே வாராளே பேச்சியம் வரம் தாராளே தாராளே யசக்கியம்மா.
தன்னானே தான
ஏ அண்ணா
தன்னானே தான
ஏ அண்ணா
தன்னானே தான நன்னே தன்னானா. ஏ தன்னானா. ஏ தன்னானே தன்னானே தானனா. ஏ தன்னானே தன்னானே தானனா.
ஐயா வடக்கு முகமா அமர்ந்தவளும் வாராளே. வடக்கு முகமா அமர்ந்தவளும் வாராளே. அம்மா கடங்கநேரி உலகமாளும் வாராளே. ஏ வாராளே ஏ வாராளே வாராளே பேச்சியம் வரம் தாராளே தாராளே யசக்கியம்மா.
ஏ தன்னானே தான நன்னே தன்னானா.
ஏ அண்ணா
ஏ தன்னானே தான நன்னே தன்னானா. ஏ தன்னானே தான நன்னே தன்னானா. ஏ தன்னானா தன்னானே தன்னானே தானனா.
ஏ தன்னானே நானே தன்னானா. ஏ தன்னானே நானே தன்னானா. ஏ தன்னானே நானே தன்னானா. ஏ தன்னானா ஏ தன்னானே தன்னானே தானே ஒரு தன்னானே தன்னானே தானே.
தன்னானே தான நன்னே தன்னானா தன்னானே நானா தன்னானே தான நன்னே தன்னானா தன்னானா தன்னானே தன்னானே தான தன்னா தன்னானே தன்னானே
தன்னானா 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 தன்னானா
தாயே அலைக்கட்டுமா, அவங்க எட்டு வேற அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அத்தகாளி எட்டு வேற அலைக்கட்டுமா,
அலைக்கட்டுமா அலைக்கட்டுமா அக்காதங்க எட்டு பேர அலைக்கட்டுமா அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அக்காதங்க எட்டு பேர
அலைக்கட்டுமா
ஏ பழிக்கு பலி தீப வேலை அலைக்கட்டுமா, ஏ பழிக்கு பலி தீப வேலை அலைக்கட்டுமா, பழக நல்ல இசக்கியவள அலைக்கட்டுமா, பழக நல்ல இசக்கியவள அலைக்கட்டுமா,
அலைக்கட்டுமா
ஓடியா
அக்காதங்க
அலைக்கட்டுமா
தாயே
அலைக்கட்டுமா
அக்காதங்க எட்டு பேர அலைக்கட்டுமா
ஏ மாறி மாறி பிறந்த வேலை அலைக்கட்டுமா, ஏ மாறி மாறி பிறந்த வேலை அலைக்கட்டுமா, ஏ இருக்கும் கோடி மாறியவள அலைக்கட்டுமா, ஏ இருக்கும் கொடி மாறியவள அலைக்கட்டுமா,
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அக்காதங்க எட்டு பேர
அலைக்கட்டுமா
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அக்காதங்க எட்டு பேர அலைக்கட்டுமா
ஏமா அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அக்கதங்க எட்டு பேர அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அத்தகாளி எட்டு பேர அலைக்கட்டுமா,
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அக்காதங்க எட்டு பேர அலைக்கட்டுமா தாயே அக்காதங்க எட்டு பேர.
அலைக்கட்டுமா அலைக்கட்டுமா
நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப சிறப்பாக கும்மி அடிச்சிங்க. அடுத்து பிறந்த நாளை இவ்வளோ அளவுக்கு கொண்டாடுறதுக்கு உங்கள் வீட்டு பிள்ளை மாதிரி கொண்டாடினதுக்கு ரொம்ப நன்றி.
ஆமா இது வரைக்கும் நாங்க எதிர்பார்க்கல, அப்படி
சரிதானா? ரொம்ப நன்றி. ஆனால் ஆனால் நம்ம ஒரு பாய்ஸ் வந்திருக்காரு, அவர் கொஞ்சம் லேட் ஆகிட்டாரு.
சிறப்பா இருந்தது.
அவர் இந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் கோயிலில் நடக்கிறதே நம்ம எடுக்கலையே அப்படின்னு வந்தார் நம்ம ஒரு பாய்ஸ். ஆமாம், ஆனால் நம்ம மக்கள் செல்வம் நல்லா எடுத்தார். அவர்கிட்ட இருந்து ஒரு வீடியோ வாங்கிடுவார். சரிதானே? உங்களுக்கு நன்றி.
நன்றி.